பூம்புகார் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த எழுச்சி பயணம் எழுச்சியோடு உங்களை பார்க்கிறேன்.
2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கும் தேர்தலுக்காக edappadi palanisamy அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையிலே கடந்த சில நாட்களுக்கு முன்பு பூம்புகாரிலே பிரச்சாரத்தை மேற்கொண்டார். அப்பொழுது மக்கள், பெருவாரியான மக்கள் மிகுந்த சந்தோஷத்துடன் கரகோஷத்துடன் அவரது பேச்சை கேட்டார்கள். கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக edappadi palanisamy அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக பிரத்யேகமாக ஒரு பஸ்ஸை வடிவமைத்திருந்தார். அந்த பஸ்ஸை திரு ஸ்டாலின் அவர்கள் சுந்தரா டிராவல்ஸ் என்று விமர்சித்திருந்தார். அதற்கு edappadi palanisamy அவர்கள் பதிலளித்திருக்கிறார்.
நீ கோடீஸ்வரனா இருந்த, உங்க அப்பா முதலமைச்சரா இருந்தாரு, உங்க அப்பா திமுக தலைவரா இருந்தாரு. உன்னுடைய ட்ரெஸ்ல மட்டும் 8000 கோடி இருக்குது, 8000 கோடி இருக்குது. கருணாநிதி குடும்பத்துக்கு ட்ரெஸ்ல 8000 கோடி வச்சிட்டு இருக்கிற நீ பென்ஸ் பஸ்ல வரலாம், ஹெலிகாப்டர்ல வரலாம், தனி விமானத்துல கூட இப்ப போயிட்டு இருக்கிற.
திராவிட முன்னேற்றக் கழகத்தில் சாதாரண உறுப்பினர் ஒருவர் பெரிய பதவிக்கு வர முடியுமா என்றும், அதுவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் சாதாரண தொண்டர் கூட உயர் பதவிகளை அடைய முடியும் என்றும் தெரிவித்திருக்கிறார். நீங்கள் சிறு வயதிலிருந்தே சொகுசாக வாழ்ந்தவர்கள், உங்களுக்கு பொதுமக்களுடைய வலி என்னவென்று தெரியாது என்றும் தெரிவித்திருக்கிறார். ஆகவே நீங்கள் சொகுசு பஸ்ஸில் வருவீர்கள், ஹெலிகாப்டரில் கூட பிரச்சாரம் மேற்கொள்ள வருவீர்கள், எனக்கு அவ்வளவு வசதி வாய்ப்பு இல்லை என்றும் தெரிவித்திருக்கிறார். திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் அரசு பேருந்துகள் ஆங்காங்கே பழுதாகி நின்று விடுகிறது, சர்க்கரம் கழண்டு கொண்டு ஓடுகிறது, பிளாட்ஃபார்ம் திடீரென்று உடைந்து கீழே விழுகிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். மக்கள் வெயில் அடித்தால், மழை பெய்தால் குடைபிடிப்பது வழக்கம். ஆனால் அரசு பேருந்துகளில் செல்லும் பொழுது திடீரென மழை வந்தால் பஸ்ஸுக்குள்ளேயும் குடைபிடித்து கொண்டு போகின்ற சூழ்நிலை தற்பொழுது நிலவி கொண்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் நான் விவசாயி, இந்த கை மம்பட்டி பிடித்த கை, ஏர் உழுத கை என்றும் தெரிவித்திருக்கிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் வந்த பாதை வேறு, நான் வந்த பாதை வேறு என்றும் தெரிவித்திருக்கிறார். திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து தமிழகமெங்கும் போதைப்பொருள், கஞ்சா, வெட்டுக்குத்து, கொலை, கொள்ளை, கற்பழிப்புகள் தினம்தோறும் நடந்து கொண்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். பொதுவெளியில் மக்கள் மத்தியிலே ஸ்டாலின் அவர்களை நீங்கள் வாருங்கள், யார் ஆட்சி காலத்திலே அதிகமான நலத்திட்டங்கள் மக்கள் பணிகள் செய்திருக்கிறோம் என்று பட்டியலிட நான் தயார், நீங்கள் தயாரா என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார் edappadi palanisamy அவர்கள்.